போதைப்பொருள் விற்பனை விவகாரத்தில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் கிருஷ்ணா ஆஜராகியிருக்கிறார். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், ED அலுவலகத்தில் நடிகர் கிருஷ்ணா ஆஜராகியிருக்கிறார். எவ்வளவு மணி நேரமாக இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது? விசாரணை முழு விவரம் என்ன?
வணக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடிகர் கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சென்னை நுங்கம்பாக்கம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களும் விசாரணையானது நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். சிறையில் அடைக்கப்பட்ட அவர்கள் தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் போதைப் பொருள் வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நிகழ்ந்திருப்பதாக கூறி அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடிகர் கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீகாந்துக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். நடிகர் சம்மன் அதற்கு போதைப் பொருள் வழக்கில் அந்த வழக்கில் ஏற்கனவே ஸ்ரீகாந்த் அவர்கள் ஏற்கனவே விலக்கு கேட்டிருந்த நிலையில் தற்பொழுது நடிகர் கிருஷ்ணா அவர்கள் தற்போது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அதிகாரி முன்பு ஆஜராகியிருக்கிறார். காலை 9 மணிக்கு இந்த ஆஜராகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் தன்னுடன் ஒரு வழக்கறிஞரையும் அழைத்து சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நேற்று ஸ்ரீகாந்திற்கு சம்மன் அளிக்கப்பட்ட நிலையில் அவர் விளக்கம் கேட்டு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருந்த நிலையில் இன்று தற்போது கிருஷ்ணாவிற்கு சம்மன் அளிக்கப்பட்டு அவர் ஆஜராகி பெரும் பரபரப்பு ஏற்படுகிறது. அவரிடம் தொடர் விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எந்த அடிப்படையில் இந்த சம்மன் அளிக்கப்பட்டிருக்கு, அவருக்கு சட்டவிரோத பரிமாற்றம் எதுவும் நிகழ்ந்திருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.